இந்த பாலடைஞ்ச கோட்டையில வாழுற வேம்பயரை இந்த பெயிண்டர் வரைஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா வேம்பயரால கண்ணாடியே பார்க்க முடியாது. அந்த பெயிண்டரும் வேம்பயரை அப்படியே வரைஞ்சு கொண்டு போய் கொடுக்க படத்தை பார்த்த வேம்பயர் அவ அழகா இல்லைன்னு சோகமாகி அந்த பெயிண்டரையே கொலை பண்ணிடுறா. கொஞ்ச நாட்கள் போக இன்னொரு பெயிண்டர் அவளை வரைய வராங்க. அவ கேட் உள்ள என்டர் ஆனதுமே கதவு தானா மூடுது. வேம்பயரும் அவளை உள்ள கூட்டிட்டு போறா. அவ போற வழியெல்லாம் பாக்குறா. எல்லா போட்டோ ஃப்ரேமும் காலியா தான் இருக்கு. ரூம் உள்ள போனதும் வேம்பயர் அவ சேர்ல உட்கார்றா. அந்த பெயிண்டர் அவளுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சு வேம்பயர் மூஞ்ச கிட்ட பார்த்து வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டா. கொஞ்ச நேரம் போக அந்த படத்தை ரொம்பவே அழகா வரைஞ்சு வேம்பயர் கிட்ட கொடுக்கறா. அதை பார்த்த வேம்பயர் திரும்பவும் சோகமாயிடுறா. போட்டோவை கீழே வச்சு இவளை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறா. வேம்பயருக்கு அந்த போட்டோவை ரொம்பவே பிடிச்சதுனால இவளை டின்னருக்கு கூப்பிடுறா. பார்த்தா ஒரு மனுஷனோட தலை தட்டுல இருக்கு. இவ எப்படி தப்பிச்சிருப்பானா? ரூம் உள்ள போற வழியில ஒரே ஒரு படத்துல தான் அந்த வேம்பயர் பொண்ணை வரைஞ்சு வச்சிருக்காங்க. அந்த போட்டோல அவளோட கண்ணத்தை ஒல்லியாவும் அவளோட கண்களை அழகாவும் வரைஞ்சிருப்பாங்க. அவ அதெல்லாம் ஞாபகம் வச்சுதான் வேம்பயரை ரொம்பவே அழகா வரைஞ்சிருப்பா.